திருப்பரங்குன்றத்தில் வந்து நாளைக்கு வந்து இந்துக்கள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் நடத்துகிறாங்க. ஐஜி பொன் மாணிக்கவேல் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக ஒரு ஆடியோ பதிவு ஒன்று வெளியிட்டு எல்லாத்துக்கும் இந்துக்களுக்கு எல்லாம் ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் கோரிக்கை வச்சிருந்தாங்க. பாஜக தவிர அரசியல் கட்சியில் எந்த கட்சியுமே இதுக்கு ஆதரவே தெரிவிக்கல. அந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி வந்து குரல் கொடுத்திருக்காரு. திருப்பரங்குன்றம் தொகுதி என்ன யாரு கையில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? எம்எல்ஏ யாரு? ராஜன் செல்லப்பா. அவர் யாரு? எடப்பாடி பழனிசாமி கட்சியில தான் இருக்காரு. மதுரை எம்பி யாரு? சு வெங்கடேசன். இந்த ஈர வெங்காயம் எங்க இருக்கு? திமுக கூட்டணியில இருக்கு. அதே மாதிரி இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய ஜோசப் விஜயனுடைய கட்சி ஒரு வார்த்தை, திருப்பரங்குன்றம் மலை உலகத்துக்கே தெரியும், அது இந்துக்களுக்கான இதுன்னு சொல்லி, முருகன் கோயில் சொத்து, முருகன் மலைன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இவங்களெல்லாம் ஒரு வருஷம் கழிச்சு ஓட்டு கேட்டு வருவாங்க. அப்போ நீங்க அதுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும். ஒவ்வொரு இந்துக்களும் கண் பார்வை சரியாக இல்லாத ஒரு மாமனிதர், காது கேட்கும் திறன் இல்லாதவர், வயதோ 76. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த நாட்டுக்காக, இந்த இந்து தர்மத்துக்காக, இந்த சனாதன தர்மத்துக்காக, திருப்பரங்குன்றத்து முருகன் மலைக்காக குரல் கொடுக்கிறார். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். திருப்பரங்குன்றத்தில் வந்து நாளைக்கு வந்து இந்துக்கள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் நடத்துகிறாங்க. இதுக்கு வந்து இந்து அமைப்புகள், அப்புறம் வந்து சாமானியர்கள், சாமானிய இந்துக்கள் வந்து நிறைய பேர் அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஐஜி பொன் மாணிக்கவேல் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக ஒரு ஆடியோ பதிவு ஒன்று வெளியிட்டு எல்லாத்துக்கும் இந்துக்களுக்கெல்லாம் ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் கோரிக்கை வச்சுருந்தாங்க. பாஜக தவிர அரசியல் கட்சியில் எந்த கட்சியுமே இதுக்கு ஆதரவே தெரிவிக்கலை. அவங்களுக்கெல்லாம் இந்துக்களுடைய ஓட்டு தேவை இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி உட்பட. ஆனால் அவர் வக்பு அதாவது மேலே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை வந்து வக்போ வாரியத்துக்கு சொந்தமானதுன்னு சொல்லி ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி வந்து அங்கேருந்து வந்து இருந்து இந்த மாட்டுக்கறி வச்சு மாட்டுக்கறி பிரியாணியெல்லாம் மலையில் போய் தின்னுவிட்டு கொழுத்து போய் இந்த மாதிரி அறிக்கை விட்டுட்டு போகுது. அது வாய் திறந்து பேசிட்டு போகுது. ஆனால் அந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி வந்து குரல் கொடுத்துருக்காரு. அந்த யோக்கிய சிகாமணி இதுக்கு ஒரு வார்த்தை இன்னொன்று சொல்ல போறீங்க அப்படின்னா, திருப்பரங்குன்றம் தொகுதி என்ன யாரு கையில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? எம்எல்ஏ யாரு? ராஜன் செல்லப்பா. அவர் யாரு? எடப்பாடி பழனிசாமி கட்சியில் தான் இருக்காரு. மதுரை எம்பி யாரு? சு வெங்கடேசன். இந்த ஈர வெங்காயம் எங்கே இருக்கு? திமுக கூட்டணியில் இருக்கு. ஒரு வார்த்தை, அதாவது இந்துக்களை இழிவுபடுத்துகிற கும்பல்கிட்ட போய் நம்ம இதை எதிர்பார்க்க முடியாது தான். அதே மாதிரி இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய ஜோசப் விஜயனுடைய கட்சி ஒரு வார்த்தை, இது இந்துக்களுக்கு பாத்தி பண்ண இடம், திருப்பரங்குன்றம் மலை உலகத்துக்கே தெரியும், அது இந்துக்களுக்கான இதுன்னு சொல்லி, முருகன் கோயில் சொத்து, முருகன் மலைன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அது எப்படிங்க முஸ்லீம்களுக்கு அதில் உரிமை கொண்டாட முடியும்? அதை போய் நீங்கள் எப்படிங்க அந்த அதனுடைய புனிதத்தை கெடுக்கிறதுக்காக வேண்டி மாட்டிறைச்சியை கொண்டு போய் அதில் வச்சு கொழுப்படுத்து போய் நீங்கள் வந்து திங்கிறீங்களே, இதெல்லாம் தப்பு இல்லைன்னு சொல்லி கேட்கறதுக்கு நாதியே இல்லை.
இவங்களெல்லாம் ஒரு வருஷம் கழிச்சு ஓட்டு கேட்டு வருவாங்க. அப்போ நீங்கள் அதுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும். ஒவ்வொரு இந்துக்களும் உப்பு போட்டு சோறு திங்கிற ஒவ்வொரு இந்துக்களும் கட்டாயம் கோயிலில் போய் முருகனை கும்பிடுற ஒவ்வொரு இந்துக்களும் வந்து இதில் திருந்தணும். அது திமுகவுக்கு நாங்கள் முன்னாடி எங்கள் குடும்பம் திமுக, எங்கள் குடும்பம் கூட திமுக குடும்பம் தான், திமுகவில் இருந்தோம் நாங்கள், அதனால் திமுகவில் அந்த கதையெல்லாம் ஆகாது. இனிமே நீ இந்துவாக இல்லைன்னா உன் பிள்ளை இந்துவாக இருக்காது, சுண்ணத்து பண்ணி விடுவாங்க, பார்த்துடுங்க. இப்போ நான் முக்கியமாக இதில் ஒரு விஷயம் சொல்லணும். ஒரு 74 76 வயசு அந்த ஐயாவுக்கு, சென்னை சார்ந்தவர் தான். அந்த ஐயாவுக்கு வந்து கண் பார்வை இல்லை, காதும் சரியாக கேட்காது, அரைகுறையாக தான் கேட்கும். அவருக்கு பேர் வந்து கவி மாமணி முத்திரை கவிஞர் முத்துமணி. அந்த முத்துமணி தான் அவருக்கு பேர். கவிதையெல்லாம் எழுதக்கூடியவர். அவருக்கு வந்து அந்த செவித்திறனும் குறைஞ்சி போச்சுது, கண் பார்வையும் இழந்து போச்சுது. இதுக்கு வந்து அவருக்கு மகன், மகள், அப்புறம் வந்து மனைவி, இந்த மாதிரி வீட்டில் அவரை அவங்கள சார்ந்து தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த அவங்க தான் வந்து இவருக்கு வந்து அந்த இவர் சொல்ல சொல்ல சில கவிதைகளை எழுதுறாரு. ஏன்னா அவருக்கு இருக்க ஒரே ஒரு இது தான், அந்த மா மனிதர், அந்த முத்துமணிங்கிற அந்த முத்திரை கவிஞர், அந்த கவி மாமணி வந்து இந்த திருப்பரங்குன்றத்துக்காக ஒரு கவிதை எழுதி எனக்கு வந்து அனுப்பியிருந்தார். அனுப்பி இதை வந்து கண்டிப்பாக நேற்றுக்கு தான், ரொம்ப தூரத்தில் இல்லை, நேற்றுக்கு எனக்கு அனுப்பியிருந்தேன், நேற்று இரவு எனக்கு வந்து அனுப்பியிருந்தார். அவருடைய உள்ள கொதிப்பு, அவருக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவு, அவருக்குடைய ஆர்வம், நம்முடைய இந்துக்களெல்லாம் அந்த மாதிரி ஒன்று சேரணுங்கிறத நோக்கி அவருடைய கருத்து வந்து ரொம்ப முக்கியமாக எனக்கு பட்டுச்சு. அந்த கவிதையை வந்து நான் இப்போ உங்களுக்கு முன்னாடி வந்து வாசிக்கிறேன். நான் Saamaaniyan Kural நேயர்கள் வந்து கட்டாயம் இதை வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால் நான் இப்போ உங்களுக்கு வாசிக்கிறேன். கவிதை அப்படியே எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற கவிதை அப்படியே நான் வந்து வாசிக்கிறேன், பார்த்துடுங்க. வந்தே மாதரம், வாழ்க பாரதம், தமிழ் வாழ்க, தேசிய மொழியும் வாழ்க. இது வந்து அவர் அதில் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து வந்து அவர் ஒரு கடிதம் மாதிரி எழுதியிருக்காரு, அதை அப்படியே முதலாவது வாசிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் முத்திரை கவிஞர் முத்துமணி. எனக்கு வயது 76. இரு கண்களிலும் பார்வை கிடையாது. இதனை கூட நான் சொல்ல சொல்ல, அதாவது இந்த கடிதத்தை சொல்ல சொல்ல என் மனைவி தான் எழுதுகிறார். ஒருவர் உதவி இல்லாமல் என்னால் ஓர் அடி கூட எடுத்து வைக்க முடியாது. அதனால் என்னால் திருப்பரங்குன்றத்தை காக்கும் பேரணியில் கலந்து கொள்ள முடியாது. இருந்தாலும் அந்த புனித வேள்வியில் ஒரு துரும்பையாவது எடுத்து போடும் விதமாக இயன்ற அளவில் பங்கு கொள்ள விரும்புகிறேன். என்னால் இயன்றது கவிதைதான். அந்த கவிதையை கூட நான் சந்தி பிரித்து சொல்ல சொல்ல என் மகள்தான் எழுதினார். ஒரு விஷயத்தை பார்த்துடுங்க. இப்போ இந்த கடிதத்தை எழுதினது மனைவி, ஆனால் அந்த கவிதை எழுதினது மகள். அதை நீங்கள் கவனத்தில் வச்சுடுங்க. நானோ Saamaaniyan Kural சமூக ஊடகத்தின் பரம ரசிகன், தேசியவாதி, பாரத தேச பக்தன். நமது சாமானியன் குரலில் இதனையும் படித்து அந்த கவிதையையும் படிக்குமாறு அன்பர் சின்னப்பா கணேசனை கணேசனான தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கவிதையின் தலைப்பு திருப்பரங்குன்றத்தை காப்போம். இது வந்து கவிதையினுடைய தலைப்பு. இப்போ நம்ம வந்து கவிதையை வந்து நம்ம அவர் எழுதியிருக்க கவிதை அப்படி நான் வாசிக்கிறேன். திருப்பரங்குன்றத்தை காப்போம். கவி மாமணி முத்திரை கவிஞர் முத்துமணி. திருப்பரங்குன்றத்தை காத்திட வேண்டுமா? திரளென அனைவரும் செல்லுங்கள். பெரும் பெரும் சதிகளை மாய்த்திட வேண்டுமா? பேரணி நடத்திட செல்லுங்கள். ஹிந்து மதத்தவர் இளைத்தவர் அல்லரே, இந்து மதத்தவர் இளைத்தவர் அல்லரே என்பதை அரசுக்கு சொல்லுங்கள். இந்து மதத்தவர் ஒருவரின் வாக்குமே இனி இல்லை, அதாவது இனி இலை உனக்கென சொல்லுங்கள். திருப்பி வாசிக்கிறேன். இந்து மதத்தவர் இளைத்தவர் அல்லரே என்பதை அரசுக்கு சொல்லுங்கள். இந்து மதத்தவர் ஒருவரின் வாக்குமே இனி இல்லை உனக்கென சொல்லுங்கள். குட்டிட குனிந்தது போதுமே, குட்டிட குனிந்தது போதுமே, கோபத்தில் எழுந்தினி நில்லுங்கள். எட்டியும் உதைத்திட எங்களால் ஆகுமே என்பதை எடுத்தினி சொல்லுங்கள். திருப்பி வாசிக்கிறேன். குட்டிட குனிந்தது போதுமே, கோபத்தில் எழுந்தினி நில்லுங்கள். எட்டியும் உதைத்திட எங்களால் ஆகுமே என்பதை எடுத்தினி சொல்லுங்கள். ஒற்றுமை என்றொரு சக்தியின் மூலமே, ஒற்றுமை என்றொரு சக்தியின் மூலமே ஒவ்வொரு சதியையும் வெல்லுங்கள். ஒற்றுமை என்றொரு சக்தியின் மூலமே ஒவ்வொரு சதியையும் வெல்லுங்கள். முற்றுகை இட்டிட முத்துமணி தமிழ் மூலமாய் சொல்கிறேன். முற்றுகை இட்டிட முத்துமணி தமிழ் மூலமாய் சொல்கிறேன், செல்லுங்கள். முற்றுகை இட்டிட முத்துமணி தமிழ் மூலமாய் சொல்கிறேன், செல்லுங்கள். ஒற்றுமை என்றொரு சக்தியின் மூலமே ஒவ்வொரு சதியையும் வெல்லுங்கள். ஒற்றுமை என்றொரு சக்தியின் மூலமே ஒவ்வொரு சதியையும் வெல்லுங்கள். முற்றுகை இட்டிட முத்துமணி தமிழ் மூலமாய் சொல்கிறேன், செல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க தேசியம், வளர்க தெய்வீகம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அதாவது கண் பார்வை சரியாக இல்லாத ஒரு மாமனிதர், காது கேட்கும் திறன் இல்லாதவர், வயதோ 76.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த நாட்டுக்காக, இந்த இந்து தர்மத்துக்காக, இந்த சனாதன தர்மத்துக்காக, திருப்பரங்குன்றத்து முருகன் மலைக்காக குரல் கொடுக்கிறார். அவர் வீட்டில் இருந்து, வீட்டில் அவரால் அதை வந்து பார்த்து சகிக்க முடியலை அப்படின்னா, முடிந்தவர்கள் அத்தனை பேரும் திருப்பரங்குன்றம் நோக்கி நாளை படையெடுக்க வேண்டும் என்பது இதன் மூலமாக நாம் புரிந்துக்கணும். அவசியம் கட்டாயம் யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அத்தனை பேருமே திருப்பரங்குன்றத்தை நோக்கி நாம் போகணுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். இதுதான் அந்த ஐயாவும் நமக்கு வந்து, முத்துமணி ஐயாவும் நமக்கு வந்து உணர்த்துறார், கோரிக்கையாக வைக்கிறார். பொறுத்தது போதும்னு சொல்கிறாரு. இதுக்கு மேலே நம்ம பொறுத்தது போதும்னு சொல்லி நம்ம பொறுத்தது போதும், அதோட முற்றுப்புள்ளி வச்சிட வேண்டியதுதான். இதுக்கு மேலே பொறுத்துக்கிட்டே நாம இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய சந்ததியினர்கள் இந்துவாக வாழ முடியாதவர்களாக ஆக்கி விடுவாங்க. எவ்வளவோ கொடுமைகளை தாண்டி இந்த இந்து தர்மம், இந்து சனாதன தர்மம் வந்து தழைத்து நிற்கிறது. இனிமேலும் இது தழைத்து ஓங்கணும். நாம் வந்து ரொம்ப பொறுத்து பொறுத்தே இருந்தது போதும். கண்டிப்பாக நாளை அனைவரும் திருப்பரங்குன்றம் நோக்கி வர வேண்டும். திருப்பரங்குன்றத்தில் மாலை 3 மணிக்கு, பிற்பகல் 3 மணிக்கு அந்த பேரணியானது அறிவிக்கப்பட்டிருக்கு. நிச்சயமாக அனைவரும் வர வேண்டும் என்ற கோரிக்கையோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.